லார்ட் சொல்லுங்களேன். Praise Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? வந்தது நல்லதுன்னு எத்தனை பேர் ஃபீல் பண்ணுறீங்க? ஓகே, கர்த்தர் நல்லவர். எனக்கு உங்களை எல்லாத்தையும் பார்க்கும்போது எனக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா எனக்கு திருவிழா ஃபீலிங் ஆயிடுது. உங்களை எல்லாத்தையும் பார்க்கும்போது அப்படியே ஒரு ஃபங்க்ஷனில் இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கு இதுதான் ஃபங்க்ஷனு. ஆமென். Praise Lord. உங்களை பார்க்குறதுல எனக்கு அவ்வளோ சந்தோஷம். கர்த்தர் திரளான பிள்ளைகளை கொடுத்துருக்காரு. அவர் இந்த சபையை தொடங்கும் பொழுது கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறி கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா. அவர் நல்ல தேவனாக இருக்கிறார். ஏன்னா ஆண்டவர் சொன்னார், இந்த இடத்துல நடப்பட்ட வேர்கள் எங்கே இருந்தாலும் நான் கொண்டு வருவேன்னு சொல்லியிருக்காரு. உங்கள் வேர்கள் இங்கே நடப்பட்டு இருக்கிறபடினால தான் ஆண்டவர் உங்களை இங்கே அழைத்து வந்திருக்கிறார். ஹல்லேலூயா. பஸ்ஸுக்கு சிரமமாக இருக்கும், பக்கு போ பஸ்ஸு போக்குவரத்து கூட சிரமமான ஒரு சூழல் தான். ஆனாலும் கூட கர்த்தர் உங்களை கொண்டு வந்து சேர்க்கிறார். ஆமென்னு சொல்லுங்களேன். அவர் நல்ல தேவன். Praise Lord. ஏன்னா எல்லா போக்குவரத்து வசதிகளும் இருந்தும் போக முடியாத சூழலில் இருக்கிறவங்க எத்தனையோ பேர். ஆனால் போக்குவரத்து வசதிகளுக்கு சிரமமாக இருக்கக்கூடிய சூழலையும் உங்களை கர்த்தர் அழைத்து வருகிறார் என்றால் அவருடைய திட்டம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. நான் ஆண்டவர் இடத்துல கேட்டேன், ஆண்டவரே, ஆண்டவருக்கு நான் உங்களை பிக்கப் பண்ண நான் காலையில் கார் எடுத்துகிட்டு வரும் பொழுது சிஜேசி ஃபேமிலி ஃபெலோஷிப், இது ஒரு குடும்ப கூடுகை, இது வந்து இது ஒரு குடும்பம். நான் வந்து இந்த விசுவாசி பாஸ்டரு இந்த இந்த ஒரு இது இது ஒரு குடும்பம். ஆமென்னு சொல்லுங்களேன். இது ஒரு சூப்பரான குடும்பத்தை எனக்கு கொடுத்துருக்கிறீங்க. இந்த குடும்பத்தை நினச்ச எத்தனை பேருக்கு சந்தோஷமாக இருக்குது? இப்போ சமீப நாட்களாக ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும். குடும்பத்தை நேசிக்கணுங்கிற உணர்வு ஏற்படுதா? நான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே என்னை இவ்வளோ நேசிக்கிறாங்களே, என்னைய என்னுடைய பிள்ளைகள் இவ்வளோ நேசிக்கிறாங்க, எங்கெங்க இருந்தாலும் ஃபோன் பண்ணுறாங்க, நேரில் பார்க்குறாங்க, என்னோட இவ்வளோ அன்பு ஐக்கியமாக பழகுறாங்க, என்ன ஆண்டவரேன்னு கேட்டேன். வார்த்தை உன்னிடத்தில் உண்டுன்னு சொன்னார் ஆண்டவர். அவர் சொன்ன ஒரே வார்த்தை, வார்த்தை உன்னிடத்தில் உண்டு. தேவனுடைய வார்த்தை எங்கு இருக்கிறதோ அங்கு தேவனால் அழைக்கப்பட்டவர்கள் வந்தே தீருவார்கள். எங்கே இருந்தாலும் ஆண்டவர் கொண்டு வந்து சேர்த்துருவார். வார்த்தை இருக்கிறது. அப்புறம் ஆவியானவர் எனக்கு இன்னொரு காரியத்தை ஞாபகப்படுத்தினார். சரி, ஃபேமிலி ஃபெலோஷிப்னு இருக்கு, family national family fellowship, C J C national family. இல்லை இல்லை, உன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையை, நான் அருளின அந்த வார்த்தையை India முழுசும் கேட்குறாங்களா இல்லை வெளிநாட்டில் இருக்கிறவங்க கேட்குறாங்களா ஆண்டவர் கேட்டார். இல்லை ஆண்டவர், வெளிநாட்டிலையும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ இது நேஷ்னல் ஃபெலோஷிப் இல்லை, இது இன்டர்நேஷ்னல் ஃபெலோஷிப். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். நம்ம இருக்கிற பில்டிங் சின்னது, நம்ம கூட்டம் சிறுசு, ஆனால் நல்ல நம்ம கூட்டம் எங்கெங்கே இருக்காங்கன்னு கணக்கெடுத்தோம்னா கூட்டம் பெருசு. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். நம்முடைய எல்லை பெரியது. ஆமேன்னு சொல்லுங்களேன். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். கர்த்தர் நல்லவர். ஏன்னா தினந்தோறும் தேவனுடைய சத்தியம் உங்களை தேடி வருகிறது. அதனால நிறைய பேர் பலனடைகிறாங்க. ஆமேன்னு சொல்லுங்களேன்.
ஒவ்வொரு நாளும் ஆவிக்குரிய மனிதன் வளர்ந்து கொண்டே இருக்கிறான். Praise the Lord. இந்த நாளிலும் கூட நம்முடைய ராஜ்யத்தின் கலாச்சாரம் பனிரெண்டு பதிமூணு பார்க்க போகிறோம். அது ரொம்ப கொஞ்சம் சிம்பிளாக சொன்னாலே போதும், அதிகமாக இது உங்களுக்கு வலியுறுத்தி சொல்ல வேண்டியதில்லை. அதுக்கு முன்பதாக நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். இது ரொம்ப சூப்பரான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தை குறித்து ஆவியானவர் பேசும்பொழுது நான் ஆச்சரியப்பட்டேன். பல நாள் இந்த வார்த்தையை நான் படிச்சிருக்கேன், பலவிதமான செய்திகளை நான் கேட்டிருக்கேன். உட்காந்துக்கங்க தம்பி, பின்னாடி இருக்கிறவங்களுக்கு மறைக்க முடியல, அப்படியே கீழே கூட உட்காந்துங்க, பின்னாடி உட்காந்துங்க, அங்கேருந்து வாட்ச் பண்ணிக்கங்க. அவர் நல்ல தேவனாக நம்மோடு இருக்கிறார். பார்த்தீங்க அப்படின்னா, பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் அப்படின்னா, நான் நிறைய நேரம் நானே திங்க் பண்ண விஷயம், நான் புரிந்து கொண்ட விஷயம் என்னென்னா, எப்போவுமே உடம்பு சரியில்லைன்னா அந்த வசனத்தை சொல்லுவோம். உடம்பு பலவீனப்பட்டுச்சுன்னா என்ன பண்ணுவோம்? அந்த வசனத்தை சொல்லுவோம். உங்கள் பலவீனத்தில் என் பலன் பூரணமாக விளங்கும். அப்போ பலவீனமாக இருக்கிறோம், அப்போ ஆண்டவருடைய பலன் தான் நம்மளை தாங்குது. காய்ச்சலை தாங்கிக்குது, சளி பிடிச்சிருச்சா தாங்கிக்குது, உடம்புல வேறு ஏதாவது வலி ஏற்பட்டால் இதை ஆண்டவர் தாங்கி நடத்துறாரு அப்படின்னு சொல்லி. ஆனால் ஆவியானவர் அந்நிய பாஷையில் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது ஆவியானவர் அதை தெளிவாக சில காரியங்கள், ரகசியங்களை கற்றுக் கொடுக்கும் பொழுது ஆச்சரியமாக இருந்துச்சு. எதெல்லாம் பலவீனம் நம்முடைய வாழ்க்கையில், எதெல்லாம் பலவீனமாக இருக்குது கொஞ்சம் சொல்லுங்களேன். நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் பலவீனமாக இருக்குது? நீங்கள் ஏற்கனவே ஒரு பத்து நிமிஷம் செய்தி இது சம்மந்தமாக கேட்டிருப்பீங்க செல்லில். நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் பலவீனம்? ஒன்று சரீர பலவீனம் இல்லையா? அப்புறம் வேறு என்ன பலவீனம் இருக்குது? பணம் காசு பாக்கெட்டில் இல்லைன்னா ஒரு மாதிரியாக இருக்கும், ஞாபகம் இருக்குங்களா? ஞாபகம் இருக்குங்களா? அது அது என்ன பலவீனம்? ஆசீர்வாத பலவீனம். ஆசீர்வாதத்தில் இல்லை, அப்போ தரித்திரம் என்கிற பலவீனம். அது ஆக்சுவலாக அது அப்படி தான் சொல்லணும், தரித்திர பலவீனம். ம் சரிங்களா? அப்புறம் வெளியில் போனால் எல்லாம் சந்தோஷமாக ஹாப்பியாக இருப்போம். ஆனால் குடும்பத்தில் வந்தால் குழப்பமாக இருக்கும், சண்டையாக இருக்கும், நிம்மதி இல்லாமல் இருக்கும். இது என்ன பலவீனம்? என்னது? கவலை என்கிற பலவீனம். இது மேக்சிமம் இது இது மூணு தான் இல்லையா? நம்முடைய லைஃப்பில் இருக்கக்கூடிய பலவீனம், அதிகப்படியான பலவீனம் என்னென்னா இது மூணு தான். ஒன்று சுகம் இல்லாமல் வியாதி என்கிற பலவீனம். ரெண்டாவது என்ன பலவீனம்? தரித்திரம் என்கிற பலவீனம். மூணாவது கவலை என்கிற பலவீனம். அப்புறம் இன்னும் அப்படியே சொல்லிக்கிட்டே போனோம் அப்படின்னா, வேலை இல்லைன்னா அது ஒரு பலவீனம் தான். வேலை இல்லைங்கிறது ஒரு பலவீனம். திருமண வயது ஆனதுக்கப்புறம் சரியான பொண்ணோ சரியான பையனோ கிடைக்கலன்னா அப்போ என்ன ஆகுது? அந்த இடத்துல திருமணம் நடக்கலையே, ஏற்ற வேலையில் இன்னும் கல்யாணம் பண்ண முடியலையேங்கிற ஒரு பலவீனம். அடுத்து திருமணம் ஆன பிறகு குழந்தை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், மலடி என்கிற ஒரு பலவீனம் இருக்கா இல்லையா? புரியுதுங்களா இல்லையா? இப்போ நீங்கள் நீங்களே சிந்திச்சுக்கோங்க, இப்போ என்னென்ன பலவீனம் இருக்குன்னு. இப்போ நிறைய பலவீனம் இருக்கிறது. பாவியானவர் சொல்லுகிறாரு, இந்த பலவீனத்தில் அவர் சொல்றாரு, என் பலம் பூரணமாய் விளங்கும். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். எப்படி ஒரு நபருக்கு சுகம் உண்டாகிறது? எப்படி பல ஆயிரத்துல லட்சத்துல கோடியில கடனா இருக்கிறவன் எப்படி கடனை அடைத்து மேலே எழும்பி வருகிறான்?
குழந்தை இல்லாதவர்களுக்கு எப்படி குழந்தை பிறக்கிறது? திருமணம் ஆகாமல் பல தடைகள் இருக்கிறவர்களுக்கு எப்படி திருமணம் நடக்கிறது? ஸ்தோத்திரம், அவர் நல்ல தேவன். இப்படி ஒவ்வொரு வேலையே கிடைக்கல, எங்கே போனாலும் வேலை கிடைக்கல, வேலை அமையல, வேலை அமையல, டக்குன்னு அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை அமையும் பார்த்துக்கோங்க. இதெல்லாம் எப்படி நடக்கிறது அப்படின்னா ஆண்டவர் சொன்னார், நீ என்னைக்கு முடியலேன்னு உட்காரியோ அன்னைக்கு நான் தொடங்குவேன்னு சொன்னார். ஆமேன்னு சொல்லுங்களேன், பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். என்னால் முடியலப்பா, ஓடி முடியலப்பா, தேடி முடியலப்பா, வாழவே பிடிக்கலப்பான்னு சொல்லி முடிஞ்சு போச்சு நீங்கள் என்ன நினை எப்போ நினைக்கிறீங்களோ அன்னைக்கு அவர் உங்கள் வாழ்க்கையை தொடங்குறாருன்னு அர்த்தம். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். ஏன்னா சுயபலத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், நிறைய முயற்சிகள் எடுப்போம். நம்ம சுயபலத்தில் ஓடும் பொழுது தோற்று போயிடுவோம். தோற்று போன உடனே நமக்கு என்ன தோணும், என்னடா வாழ்க்கை, எதுவுமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியலையே, யாருமே சப்போர்ட்டுக்கு வரமாட்டாங்களே, இது இவங்க கை தூக்கி விட்டுருந்தா பரவாயில்ல, அட எங்கள் பெரியப்பா, அட அவரு கை தூக்கி விட்டுருக்கலாம், அட எங்கள் சித்தப்பா, எங்கள் மாமா. நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்தவர்களை நம்ம பார்த்துட்டே இருப்போம். இவங்க யாராவது நமக்கு ஒரு உதவி செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு தோணும். ஆனால் யாருமே செய்யலை, நம்மளும் முயற்சி பண்ணி நம்மளும் தோற்று தோற்று போய்விட்டோம் என்கிற எண்ணம் நமக்குள் உருவாகும் பொழுது ஆண்டவர் சொல்வார், நீ தோற்று போகலை, நான் உன் கூட இருக்கேன், உன்னை ஜெயிக்க வைப்பதற்காக நான் உன்னோடு இருந்து உன்னை பலப்படுத்தி உனக்குள் ஆரோக்கியத்தையும் சௌக்கியத்தையும் உண்டு பண்ணுவேன், உன் தரித்திரங்களை மாற்றுவேன், உன் கடன் பிரச்சனைகளை மாற்றுவேன், உனக்கு குழந்தையை உண்டாக்குவேன், உனக்கு திருமண காரியத்தை வாய்க்க பண்ணுவேன். படிக்க முடியலங்கிறது ஒரு பலவீனம் தெரியுங்களா? பிள்ளைங்க இந்த மேக்ஸ் வரல, இங்கே ஆங்கிலத்தில் பேச வரல, இதெல்லாம் எவ்வளோ பெரிய பலவீனம் தெரியுமா? படிப்பில் வந்து மார்க் கம்மியாகும் போது அவங்க மனசு அவ்வளோ கஷ்டப்படும். படிக்கிற பிள்ளைங்களும் சின்ன குழந்தைங்கள தான், அவங்களுக்கு நல்லா புரியும் நான் சொல்கிறது. படிக்க முடியல அப்படின்னு அவங்க நினைக்கும் பொழுது, அவங்க கர்த்தரை தேடும் பொழுது என்ன நடக்கும்னா, கர்த்தர் கர்த்தருடைய ஆவியானவர் அவர் பலத்தை உண்டு பண்ணி அவர்களை விசேஷித்த ஞானத்தினால் நிரப்புவார். ஹல்லேலூயா. ஏன்னா கடந்த பப்ளிக் எக்ஸாம் டென்த்து படிக்கும் பொழுது ஒரு அருமையான என் அன்பு சகோதரி, அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம ஃபேமிலியில் இருக்கிற ஒரு சகோதரி, அவங்களுடைய மகள் ஒவ்வொரு நாளும் எக்ஸாம் எழுதும் பொழுது முன்னாடி மொதல் நாள் ஃபோன் அடி காலையிலேயே ஃபோன் அடிச்சிருவாங்க, ஜெபம் பண்ணிக்கிட்டு தான் எக்ஸாம் எழுதே போவாங்க. அவங்களும் டீச்சரு, அவங்க மகள் அதே ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க. ரொம்ப பெரிய ஸ்கூல் அது. அவ்வளோ பெரிய ஸ்கூலில் அவங்க டீச்சராக இருக்காங்க. அவங்க பொண்ணு டென்த்து எக்ஸாம் எழுதுறாங்க. அந்த அவங்க டீச்சராக இருக்கிறதுனால அவங்க பொண்ணை பற்றி நல்லாவே தெரியும். அங்கே இருக்கிற ஏன்னா கூட வேலை செய்கிறவங்க தானே மற்ற டீச்சர்ஸ், பிள்ளையோட டீச்சர்ஸ் அவங்களா தான் இருப்பாங்க. இப்போ அவங்களும் சொல்கிறாங்க, உங்கள் பிள்ளை இவ்வளோதான் மார்க் வாங்குவாங்க, இதுக்கு மேலே வாங்க மாட்டாங்க டீச்சர் சொல்லிட்டாங்க. அவங்க அம்மா அந்த அக்காவும் சொல்கிறாங்க, இதுக்கு மேலே என் பொண்ணு மார்க் வாங்க மாட்டா பிரதர் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணி போனாங்க. பலவீனம், மார்க் வாங்க முடியாது, ஞானம் கம்மியாக இருக்குது, படித்ததெல்லாம் மறந்து போச்சு, மறந்து போகுது, நின நினப்பிலே நிற்க மாட்டேது, நான் எப்படி எக்ஸாம் எழுத போகிறேன், பலவீனம். அந்த பலவீனத்தில் கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொரு நாளும் ஜெபித்து அவருடைய அபிஷேகத்தில் நிரப்பினதுனால அறுபது பர்சன்டேஜ் மார்க்கு வாங்குவாங்களாங்கிற சந்தேகத்தில் இருந்தவங்களை கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்டேஜ் மார்க்கு.
இந்த பொண்ணுக்கு ஃபஸ்ட்டு குரூப் லெவன்த்தில் கொடுக்க மாட்டேன்னு சொன்னவங்க கூப்பிட்டு கொடுத்தாங்க. இவளுக்கு முதல் ஃபஸ்ட்டு குரூப் தான் கொடுப்பேன்னு சொல்லி. பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். கர்த்தர் நல்லவர். அப்புறம் நம்முடைய ஃபேமிலியில் மெர்சி அக்கா மொதல் நீங்கள் அவங்க இப்போ கொஞ்சம் வெளியூர் போயிருக்கிறாங்க. அவங்க பையன், அந்த பையன் மார்க் அப்படி தான், இவன் பாஸ் பண்ணுவானே அப்படிங்கிற டவுட்டுக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா நல்லா துரு துருன்னு ஜாலியாக இருக்கிற பையன். அவனும் அப்படி தான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தான் ஒவ்வொரு எக்ஸாமுக்கும். அவனுக்கு பலவீனம், அதுக்கு மேலே ஒன்றும் முடியல. ஆனாலும் கூட கர்த்தர் அவனை பலப்படுத்தி வேற லெவலில் மார்க் வாங்கிட்டான். அவனுக்கு மார்க் இவ்வளோ மார்க் வாங்கிட்டானா ஆச்சரியப்பட வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் ஏன் நடக்குது அப்படின்னா, பலவீனத்திலே கர்த்தருடைய பலன் பூர்ணமாய் விளங்கும். உங்கள் வாழ்க்கையில் நினச்ச சில காரியங்களை நீங்கள் நினச்சி பாருங்கள். சில விஷயங்கள் முடிஞ்சு போச்சு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் நீங்கள் மறந்து போன ஒரு காரியம், நீங்கள் ஜெபித்து ஜெபித்து சோர்ந்து போய் நீங்கள் மறந்து போன ஒரு காரியம் திடீர்னு பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் ஆகியிருக்கும். பார்த்துருக்கீங்களா? உங்கள் வாழ்க்கையில் நடந்து நல்ல எப்படா இது நடந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு உங்களே யோசிக்க வச்சிருக்கோம். அது என்ன காரணம் என்றால், கர்த்தருடைய ஆவியானவர் அவருடைய பலத்தினால் உங்களை இடைக்கட்டி அதை பூர்ணமாக அதை நடத்தி கொடுத்திருக்கிறார். ஆமேன்னு சொல்லுங்களேன். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். உன் பலவீனத்திலே என் பலம் பூர்ணமாய் விளங்கும். ஆமேன் சொல்லுங்க. என்னது? என் பலவீனத்திலே கர்த்தரின் பலன் பூரணமாய் விளங்கும். அவர் ஃபில்ஃபில் பண்ணிடுவார். நீங்கள் குறையா விட்டால் கூட அவர் நிறையா மாற்றிடுவார். நான் சொல்கிறது புரியுதுங்களா? நான் சொல்கிறது புரியுதுங்களா? நான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுதுங்களா? எனக்கு இது போதும் ஆண்டவரே, எனக்கு ஒரு அரை குடம் தண்ணி போதும் ஆண்டவரே. நீங்கள் அரை குடம் தண்ணி பிடிச்சிங்கன்னா ஆண்டவர் சொல்லுவார், அரை குடம், அதாவது குறை குடம் தழும்பும், நீ நிறைவாயிருன்னு குடத்தை ஃபில் பண்ணி அனுப்புவாருன்னு நான் சொல்கிறேன். ப்ரைஸ் எல்லாம் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையில் எல்லா குறைவுகளையும் அவர் நிறைவாக மாற்றுவார். நம்புறீங்களா? மாற்றுவாரா மாற்ற மாட்டாரா? மாற்றியே தருவார். ஆமேன்னு சொல்லுங்க. நீங்க வியாதியோடு மரிக்க வாய்ப்பே இல்லைன்னு நான் சொல்றேன். என்ன ஒரே ஒரு ஆமேன் தான் அங்கிருந்து வருது. யாருமே உங்களுக்கு சந்தேகமா உங்களுக்குள்ளேயே? தயவு செய்து நீங்க இந்த அந்த மாதிரி எண்ணத்துக்கெல்லாம் போயிடாதீங்க. கடைசியில் வியாதிப்பட்டு தான் சாகணும். நான் வியாதி இல்லாமல் தான் என்னுடைய மரணம் என்பது நானாக பார்த்து டிக்ளேர் பண்ணணும். ஆண்டவரே போதும், உங்கள் கையில் என் ஆவியை ஒப்பு கொடுக்குறேன். நமக்கு இந்த அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்துருக்காரு. அதனால் தப்பி தவறி கூட நீங்கள் என்ன பண்ணிடாதீங்க, போதும் ஆண்டவரே என்னை எடுத்துக்கங்கன்னு சொல்லக்கூடாது. ஏன் ஏன் நிறைய பேர் வலி அதிகமாகும் போது, அடி அதிகமாக வாங்கும் பொழுது என்ன ஆயிரும், வலி தாங்க முடியாமல் போதும் ஆண்டவரே என்ன என்ன பண்ணுங்க, முடியல இந்த பூமியிலேருந்து. ஆண்டவர் வெக்கப்படுவார், வருத்தப்படுவார். என்னடா அந்த பிள்ளைங்க சின்ன வலியை கூட தாங்க மாட்டுதே. அவர் நீங்கள் வலிக்கும் பொழுது, கத்தும் பொழுது அவர் அவர் வந்து அது வெயிட் பண்ணி உங்களை காப்பாற்றுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்க காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளை என் சாயல்ல இருக்கு, அது என் சாயல்ல இருக்கிற என் பிள்ளை எப்படி அதிலிருந்து மேலே எழும்பி வருது பார்த்துட்டு இருக்காரு. உங்களுக்கு அந்த ஞானம், பலன், புத்தி எல்லாம் கொடுத்துருக்காரு. நமக்கு ஆவி எப்படி கொடுத்துருக்காரு தெரியுமா? ஆவி பலமும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியை கொடுத்துருக்காரு. பயமுள்ள ஆவியை நமக்கு கொடுக்கவே இல்லை. ஆனால் நாம் என்ன பண்ணிடுறோம்? பயத்துக்கு இடம் கொடுத்து பிசாசு நம்மளை ஏமாத்துறதே தெரியாமல் பயந்து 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 வாழ்ந்துட்டு இருக்கோம். பயப்படவே பயப்படாதீங்க எதுக்காகவும். எதுவும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. ஆமேன்னு சொல்லுங்களேன். மருத்துவரால் உறுதி செய்யப்பட்டது, இவன் எப்போ வேணாலும் செத்து போயிடுவான். பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு வருஷம் ஆச்சு. இப்போ கூட கரண்ட் ஷாக்கு வச்சு தான் காப்பாற்றினாங்க. அவங்கள பொறுத்த கரண்ட் ஷாக்கு வச்சு அவங்கள சொல்லிட்டாங்க, ஷாக்கு வச்சா உசுறு போயிரும் கையெழுத்து போடுன்ட்டாங்க. ஆனால் ஆண் நான் சொன்னேன், என் ஆண்டவருடைய வார்த்தை எனக்குள்ள இருந்தனால சொன்னேன், நான் சாவ மாட்டேன், நீ சாக்கு வைங்க டாக்டர்னு சொன்னேன். இன்றைக்கி உங்கள் முன்னாடி உயிரோடு இருக்கிறேன். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன், ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அவர் நல்ல தேவனுங்க, அவர் நல்ல தேவன். நீங்கள் எதை விசுவாசிக்கிறீர்களோ அது உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். வியாதியினால் எனக்கு மரணம் கிடையாதுன்னு நீங்க சொல்லுங்க, நம்புங்க, நினைங்க. வியாதி உங்க சரீரத்தில் இருக்கவே இருக்காது, உங்களை விட்டு ஓடி போயிரும். நான் சொல்றேன் நிச்சயமா. எங்க பிசாசு விரட்டுனா போகுதா இல்லையா? ஒரு பிசாசு பிடிச்சவனை பிசா ஜெபம் பண்ணும் பொழுது பிசாசு என்ன பண்ணுது? அலைக்கழித்து ஓடுதா இல்லையா? பிசாசு எப்படி வெளியில் போகிறதோ அதே போல வியாதி நம்ம இடத்தில் வரும் பொழுது, அதை ஜெபிக்கும் பொழுது நம்மளை விட்டு வெளியில போயே ஆகும். ஆமேன்னு சொல்லுங்களேன், பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். அதனால தான் குஷ்டரோகிகள் சுகமானாங்க, செத்து போனவங்க உயிரோட எழும்புனாங்க. நாலு நாள் ஆச்சு லாசரு கல்லறையில் வச்சு நாறி போன பொணமாயிட்டான், அழுகி போச்சு. நாருமேன்னு சொல்லி அவங்க உடன் பிறந்த சகோதரி சொல்றா. ஆண்டவர் சொல்றாரு, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். லாசருவே வெளியே வானாரு. சும்மா செத்து போய் நாத்தம் அடித்த போனா சும்மா ஆரோக்கியமா சூப்பரா ஜம்முன்னு வந்து முன்னாடி நிக்குது. கட்டை அவுத்துடுறா அப்படிங்கிறாரு. கட்டை அவுத்து விட்டு ஆளு சும்மா ஃப்ரெஷ்ஷாக நிற்கிறான். எல்லாம் ஆச்சரியப்படுறாங்க. விசுவாசி இல்ல, தேவனுடைய மகிமையை பாருங்கிறார் ஆண்டவர். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். அவர் செய்வார். நாம ஆண்டவர் அப்படிதான் விசுவாசிக்கணும். நாம என்ன பண்ணிட்டோம், இந்த நயந்து கேட்டே பழகிட்டோம் பார்த்துக்கோங்க. அது எப்படி சொல்றதுன்னா, இந்த முந்தான பிச்சை கேட்டே பழகிட்டான். மா தாயே ஐயா ராசா ஆண்டவரே இப்படி கேட்டே பழகிட்டான். அப்படியெல்லாம் அவர் கேட்டால் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. நீ யார் தெரியுமா? என்னுடைய மகன், என்னுடைய மகள், நீ ராஜாவினுடைய பிள்ளை, நீ ஒரு இளவரசன், நீ ஒரு இளவரசி. உரிமையோட கேளு. கர்த்தர் எனக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். வியாதியே என்னிடத்தில் வருவதற்கு உனக்கு அதிகாரம் கிடையாது. வெளியில போன்னு சொல்லுங்க. உங்ககிட்ட பவர் இருக்கு. நீங்க யாரு? தேவனுடைய சாயல். பைபிள் சொல்லுது, நீங்கள் தேவனுடைய சாயலாக இருக்கிறீர்கள். அதனால எந்த சூழலையும் உங்க வாழ்க்கையில பலவீனம் வரும்பொழுது நீங்க சோர்ந்து போகாதீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னை ஃபில் பண்ண என் ஆண்டவர் பின்னாடி வந்து நிற்கிறாரு. என் ஆண்டவர் பின்னாடி வந்து நிற்கிறாரியா, அவரு பார்த்துக்குவாரியா. பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். என்ன உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, சில வீடியோஸ் அந்த அந்த ஷார்ட்ஸ்ல எல்லாம் பார்த்தோம்னா, இந்த வண்டியில் இரும்பு வச்சு தள்ளிட்டு போவாங்க. பாலத்துல எல்லாம் தள்ள முடியாமல் தள்ளிட்டு போவாங்க. பின்னாடி ஒரு டூ வீலர் வர ஆள் காலில் மு முட்டி அப்படியே உந்திக்கிட்டு போவார். சில பேர் அந்த காருக்கு வந்து முட்டு கொடுத்து அப்படியே அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. புரியுதுங்களா? அவங்க திரும்பி பார்த்தோன்னே அப்படியே ஒரு நிம்மதி வரும், ரொம்ப நன்றியாங்கிற மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஃபீல் வரும். நான் அதையே தான் சொல்கிறேன். நீங்கள் நீங்கள் உங்கள் நடந்து போகிற பாதையில் நடக்க முடியலை டேடி, நடக்க முடியலை, தாங்கி கொள்ளுங்க, கரத்தில் ஏந்தி கொள்ளுங்க, அவ்வளோதான். நடக்க முடியல முடியலங்கும் போது அவர்கிட்ட அப்பா முடியலப்பான்னு சொல்லிருங்க ஒரு வார்த்தை. அவர் என்ன பண்ணுவார்? பின்னாடி அப்படியே பேக், அப்படியே பேக், அப்படியே சப்போர்ட் பண்ணுவார். போ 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 போ, நான் இருக்கேன் போ, நான் இருக்கேன் போ, நான் இருக்கேன் போ. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஏற்றமாய் தோன்றும் பாதைகளில் எல்லாம் பின்னிலே தாங்கிடும் உன் விரல்கள் அழகு. அவர் தாங்கிக்குவார், எல்லாத்தையும் அவர் பார்த்துக்குவார். அவர் அவ்வளோ சூப்பராக தாங்குவார். இந்த குழந்தைங்க நடக்கும்போது கூடவே இந்த அம்மாவாகட்டும் அப்பாவாகட்டும் பின்னாடியே சுற்றுவாங்க. பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா? பிள்ளைய தூக்கி மடியில் உட்கார வச்சிருக்கார, என்ன ரீசன்? ஏன் மக இல்லைங்க, ஏன் மக, ஏன் புள்ள பின்னாடியே போவாங்க. அந்த கரெக்டாக விழுகிற நேரத்தில் டக்குன்னு கை ஒன்று உள்ளே போவோம். பார்த்துருக்கீங்களா? டக்குன்னு காப்பாற்றுவாங்க. என்னடா எங்கே இருந்துடா வேலை செய்தது இந்த அறிவு, இந்த மூளை தேவனுடைய சாயலில் இருக்கிறதுனால அவர் சொல்றாரு, கையை நீட்டினியா, காப்பாத்தினியா, தடுத்தியா, என் சாயலில் இருக்கிற ஒன்னாலேயே இதை செய்ய முடிஞ்சுன்னா என்னால் அதை செய்ய முடியாதா? Praise the Lord. அவர் செய்வாரு, அவர் செய்வாரு. அதனால தான் நம்பிக்கையோட இருங்கன்னு சொல்றேன், விசுவாசத்தோட இருங்க. முடியவே முடியாது, நடக்கவே நடக்காதுங்கிற விஷயத்தை அவர் முடித்து கொடுப்பார், நடத்தி கொடுப்பார். Praise the Lord. பலவீனத்திலே பூரணமாய் விளங்கும். Praise the Lord. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆகவே இந்த வார்த்தையை மறந்துடாதீங்க. நீங்கள் பலவீனம் ஏதாவது ஒரு சூழல் அப்படியே முடியல, சோர்வாக ஒரு ஒரு காரியம் நடக்குது அப்படின்னா ஒன்றை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆண்டவர் பக்கத்தில் வந்துட்டாருன்னு அர்த்தம். நீங்கள் முடியாதுன்னு சொல்லும் பொழுது அவர் பக்கத்தில் வந்துட்டாருன்னு அர்த்தம். அவர் வேலையை முடிச்சு கொடுத்துருவார். பிரைஸ் லார்ட் சொல்லுங்களேன். இப்போ என்ன சொல்லணும் அப்படின்னா, இப்போ கம்பெனியில், இப்போ நம்ம திருப்பூரில் இருக்கிறதுனால கம்பெனி ஒரு விஷயத்தை உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். இப்போ இன்றைக்கி ஒரு ஆயிரம் பீஸ் அர்ஜென்ட்டு தச்சு முடிச்சாகணும். இப்போ காலையிலேருந்து எட்டு மணி வரைக்கும் தை தைன்னு தைக்கிறாங்க. ஒரு தொள்ளாயிரம் பீஸ் முடிஞ்சிருச்சு, இன்னும் நூறு பீஸ் தான் இருக்குது. தைக்கிறவங்க என்னால் இப்போ முடியாது அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, எந்திரிச்சு போயிடுறாங்க. ஆனால் இந்த நூறு பீஸ் தச்சே ஆகணும். இப்போ அவங்க முடியாதுன்னு விட்டுட்டு போனதை இப்போ அந்த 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 ஓனருக்கு எப்படி இருக்கும்? பயங்கரமாக இருக்கும். டேய், இன்னும் நூறு பீஸ் தான்டா, தைக்கிறதுக்கு ஆள் இல்லையே, அப்படியே பதட்டமாக இருக்கும். அந்த நேரத்தில் நான் இருக்கிறேன்னு சொல்லி அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு ஆள் வந்து அவங்க மனைவி வந்து உட்காந்து தச்சாங்கன்னா அவருக்கு எப்படி இருக்கும்? புரியுதுங்களா இல்லைங்களா? முடியாது, அவ்வளோதான். ஐயோ இக்கட்டான ஒரு சூழல்ல வழியே இல்லைன்னு நீங்கள் நிற்கக்கூடிய ஒரு நேரம் வருதுன்னா ஒன்று புரிஞ்சுக்கங்க, அந்த இடத்தில் கர்த்தர் உங்களுக்கு அதிகப்படியாக உதவி செய்ய போகிறார் என்று. Praise the Lord, ஹalleluya. அவர் எப்பொழுதுமே உதவி செய்வார். அவர் எப்பொழுதுமே உதவி செய்வார். சில நேரத்தில் அப்படியே தவிச்சு போய் நீங்கள் நிற்கிற மாதிரி ஒரு சூழல் வருதுன்னா இப்பொழுது அவர் அதிகமாக உதவி செய்ய போகிறார். Praise the Lord, ஹalleluya. அவர் நல்ல தேவன். தொடர்ந்தும் கூட நம்முடைய அடுத்த நம்ம இந்த இந்த வாரத்திற்குண்டான நம்ம தலைப்பை நாம் தியானிக்க போகிறோம். ராஜ்யத்தின் கலாச்சாரத்தை நம்ம தியானிக்க போகிறோம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். இந்த வாரம் ரெண்டு காரியத்தை நம்ம தியானிக்க போகிறோம். பனிரெண்டு பதிமூணு, சரிங்களா? ரெண்டு விதம் ராஜ்யத்தின் கலாச்சாரம், பாகம் பனிரெண்டு பாகம் பதிமூணு நம்ம தியானிக்க போகிறோம். Praise the Lord, hallelujah.